ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம ஒரு தரமான ஒரு தாறுமாறான ஒரு வீட்டை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி கட்டணுங்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடை தான் கொண்டு வந்திருக்காங்க. நார்த் ஃபேஸ் சைட்டில் நார்த் ஃபேஸ் என்ட்ரன்ஸ் வச்சு நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்து இந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய colleges, schools, department stores, hospitals, IT company, Saravanampatti IT company ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமைன்மெண்ட் கொண்ட ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு வீட்டை நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீட்டில் ஃபால் சீலிங்லேருந்து கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே மாசாக பட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து டிசைனாக செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி தள்ளி இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த வீட்டை கட்டி அசதி தள்ளியிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 26க்கு 45ங்கிற டைமென்ஷனில் 1170 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2.70 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1100 square feet built up area plan பண்ணி மாசான ஒரு எலிவேஷன் டிசைன் கொடுத்து கம்பீரமான ஒரு லேசர் கட் கேட் நமக்கு பெரிய கேட்டு ப்ரொவைட் பண்ணி இந்த வீட்டை மாசுலேயும் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா இடிகரை மணிகாரம்பாளையத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தேடினாலும் கிடைக்காத வீடு அப்படிங்கிற மாதிரி வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை செம்ம வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கோடு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஸ்பாட்லைட்லாம் போட்டு ஒன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் டிசைன் கொடுத்து எலிவேஷன் டிசைன்லாம் மாஸ்க் கட்டிட்டாங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய போர்ட்டிக்கோ நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 13க்கு 15ங்கிற சைஸில் நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் டைல்ஸும் வால் டைல்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு தண்ணி தொட்டியும் போர்வெல்லும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு இருக்குங்க. போர்வெல் நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய ஒரு தேக்கில் செஞ்ச ஒரு பெரிய மெயின் டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 14 சைஸில் ஃபால் சீலிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெய் சிலிர்க்க வச்சு நமக்கு மாசாக நமக்கு போட்டு ஃபால் சீலிங் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே நமக்கு வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
டிவி கபோர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோன்னே அட்ராக்டிவ் ஆகிற மாதிரி நமக்கு டிவி கபோர்ட்ஸ் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க உடனில். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் இருக்கிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ் இருக்குங்க, பிளான் அப்ரூவ் இருக்குங்க, பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தரப்படுங்க. சின்ன சின்ன டீட்டெயிலான விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா விட்டு வைக்காமல் அவ்வளோ நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டை கட்டி அசதி தள்ளியிருக்காங்க. பாருங்கள், ஸ்ட்ரக்சரல் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்கில் மாஸ் கட்டிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டம் எம்சிபி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாக்ஸை எந்த ஒரு டிசைனாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ஸ்லைடிங் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மாஸை கொடுத்துருக்குறாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. யூனிக்கான ஒரு டிசைனை கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பூஜா கபோர்டை பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாஸ்துல எந்த குறைபாடு இல்லாமல் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டில் சவுத் ஈஸ்ட் கார்னரில் மாடுலர் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அட்டகாசமாக பிளான் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க சூஸ் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மெட்டீரியலும் சும்மா அட்ராக்டிவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுக்குற பட்ஜெட்டுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செம்ம செம ஒர்த்துங்க. வாங்குறவங்க செம்ம லக்கி பர்சன் தாங்க. நமக்கு 2 பெட்ரூமுக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா வால் டிசைன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கு சிம்பிள் அண்ட் க்யூட்டாக இருக்குங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் குபேர மூலையில் கும்முன்னு நமக்கு கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி கொடுத்து விண்டோஸ் வச்சு மாசான டைல்ஸ் போட்டு இந்த வீட்டை அலங்கரித்து கொடுத்துருக்குறாங்க. இதை விடவும் பிரம்மாண்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபோக்கஸ் லைட் கொடுத்து வால் ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி அதில் லைட் செட்டப்போடு கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு வேர்டு சொன்னோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி கட்டணும்னு. ஸோ அதுக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமு இந்த ஹாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா மிரட்டி தள்ளிட்டாங்க.
இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 6க்கு 5ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்கிறாங்க. பாத்ரூம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸ் ஒர்க்லாம் மாஸ் கட்டிட்டாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் காம்பேக்டாக நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் விண்டோஸ் எல்லாம் நல்லா ஒரு பெரிய விண்டோஸ் வச்சு, ஷோகேஸ் வச்சு, ரேக்ஸ் நம்ம கொடுத்து, கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி பெடல் எடுத்து இந்த பெட்ரூமை நமக்கு அலங்கரித்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 4ங்கிற சைஸில் பெரிய ஒரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க. இந்த பிரம்மாண்டமான 2 BHK with car parking வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த வீடு வாங்குறவங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி தாங்க. வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி கேப் விட்டு தாங்க கட்டியிருக்கிறாங்க. பூசுறது பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்டாக இருக்குங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூபிஎஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இண்டியன் டைல் தாங்க போட்டிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரல் பில்டிங்காக தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு பில்லர் போட்டு தாங்க ரேஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்ரு ஸ்டேர்கேஸ் வச்சுருக்காங்க. அதனால் நாளைக்கு பில்லரை தட்டி விட்டுட்டு மேலே ரூம் எடுக்கிறதுக்கு செம ஆப்டாக இருக்குங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணுறாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க மேலே. ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2000 லிட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. மிகச்சிறப்புங்க.
துவைக்கிறக்கல் நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்டர் கட்டி கொடுத்துருக்குறாங்க. தண்ணி வெளியே வராத அளவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடுகள் சுற்றி இருக்குதுங்க. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு நமக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. வீடியோவில் காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த பிரம்மாண்டமான வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடுகளோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க.